எவ்வளவுதான் ஓடினாலும் என்னால ஜெயிக்க முடியலையே. மத்தவங்கெல்லாம் ஈஸியா ஜெயிச்சுட்டு போறாங்க, ஆனா நான் மட்டும் ஏன் இன்னும் அதே இடத்துல நிக்கிறேன்? இந்த கேள்வி இன்னைக்கு உங்க மனசுல ஓடிட்டு இருந்தா இன்றைய கதை உங்களுக்கானது. வணக்கம், நான் உங்கள் நண்பன் Vignesh. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய சிற்பி இருந்தார். அவர் செதுக்கிற சிலைகள்லாம் அவ்வளவு தத்ரூபமா இருக்கும். அவரோட திறமையை பார்த்துட்டு ஒரு பெரிய அரசர் அவருக்கு ஒரு சவால் விட்டார். எனக்கு ஒரு உலகமே வியக்கிற மாதிரி ஒரு பிரம்மாண்டமான யானை சிலை வேணும், அதுல ஒரு கீறல் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. அந்த சிற்பியும் சரின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பாறையை எடுத்துட்டு வந்து வேலையை ஆரம்பிச்சார். முதல் முயற்சி, பகல் ராத்திரி பார்க்காம ஒரு மாசம் கஷ்டப்பட்டு செதுக்கினார். தும்பிக்கை முடியிற நேரத்துல ஒரு சின்ன தப்பு நடந்து அந்த பாறை உடைஞ்சு போச்சு. சிற்பி சோர்ந்து போகல, பரவாயில்ல அடுத்த தடவை பார்த்துக்கலான்னு அந்த கல்லை ஓரமா போட்டார். இரண்டாவது முயற்சி, மறுபடியும் ஒரு புது பாறை. இந்த தடவை இன்னும் கவனமா செதுக்கினார். ஆனா இந்த முறை கண்ணு கிட்ட செதுக்கும் போது ஒரு பிசிறு தட்டி சிலை பாதியிலே பாழாயிடுச்சு. சிற்பிக்கு கொஞ்சம் வருத்தம், ஆனா மறுபடியும் முயற்சியை கைவிடல. இப்படியே 10 தடவை 20 தடவை அவர் எடுத்த ஒவ்வொரு பாறையும் ஏதோ ஒரு இடத்துல உடைஞ்சு போயிட்டே இருந்துச்சு. ஊர்ல இருந்தவங்கெல்லாம் அவரை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இவருக்கு வயசாயிடுச்சு, இனிமே இவரால முடியாதுன்னு பேசினாங்க. கடைசியா 21வது முறை ஒரு சிலையை செதுக்கினார். அந்த சிலை அவ்வளவு அழகா வந்துச்சு. அரசர் வந்து பார்த்துட்டு மிரண்டு போயிட்டாரு. சிற்பியே, இவ்வளவு நேர்த்தியான ஒரு சிலையை நான் பார்த்ததே இல்லை. இந்த ஒரு சிலையை இவ்வளவு அற்புதமா செய்ய உங்களுக்கு எப்படி முடிஞ்சதுன்னு கேட்டார். அப்போ அந்த சிற்பி என்ன சொன்னார் தெரியுமா? அவர் அந்த ஓரமா கிடந்த 20 உடைந்த சிலைகளை காட்டி சொன்னார், அரசே, நான் இந்த 21வது சிலையை மட்டும் செதுக்கல, இந்த உடைந்து போன 20 சிலைகளையும் சேர்த்து தான் செதுக்கினேன். ஒவ்வொரு தடவை அந்த பாறை உடையும் போதும் எந்த இடத்துல உளிய வைக்கக்கூடாதுங்கிற பாடத்தை அந்த பாறைகள் எனக்கு சொல்லி கொடுத்துச்சு. அந்த 20 தோல்விகளோட அனுபவம் தான் இன்னைக்கு இந்த சிலையை இவ்வளவு முழுமையா கொண்டு வந்திருக்கு.
அந்த சிற்பி சொன்ன பதிலை கேட்டு அரசர் வியந்து போய் நின்றார். ஆனால் அரண்மனைக்கு வெளியே அந்த சிற்பியை பார்க்க ஒரு இளைஞன் வந்திருந்தான். அவன் தோற்றமே மிகவும் கலைந்து போய் கண்கள் சோர்ந்து காணப்பட்டது. அவன் சிற்பியின் காலில் விழுந்து அழுதான். ஐயா, நீங்க 20 தடவை தோற்று 21வது முறை ஜெயிச்சிட்டீங்க. ஆனா நான் ஒரு தொழிலை ஆரம்பிச்சேன், நஷ்டம் வந்துருச்சு. ஒரு வேலையை தேடின, கிடைக்கல. காதலிச்சேன், அவங்களும் விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ நான் நிக்கிறது ஒரு பெரிய பாழடைஞ்ச கிணத்துக்கு முன்னாடி. வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு தோணுது. எனக்கு நீங்க சொன்ன அந்த சிற்பி கதையெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில என்னால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியலையே அப்படின்னு கதறினான். சிற்பி அந்த இளைஞனை தூக்கி உட்கார வைத்தார். அவர் பக்கத்தில் இருந்த அந்த உடைந்த 20 பாறைகளில் ஒன்றை அவனிடம் கொடுத்தார். தம்பி, இந்த உடைஞ்சு போன பாறையை பாரு. இதுல யானையோட முகம் மட்டும் அழகா வந்திருக்கு, ஆனா தும்பிக்கை இல்ல. இதோ இந்த பாறையில கால் மட்டும் வந்திருக்கு, ஆனா உடம்பு இல்ல. இப்போ நீயும் இதே நிலைமையில தான் இருக்க.
ஒரு தோல்வி வந்த உடனே நான் மொத்தமா தோத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஆனா உண்மை என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில நீ தோற்றது உன்னோட முயற்சி தானே தவிர நீ மனுஷனா தோற்கல. சிற்பி தொடர்ந்து சொன்னார், இந்த உடைஞ்சு போன பாறைகளை எல்லாம் நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? இது அப்படியே குப்பையில வீச மாட்டேன். இதை சின்ன சின்ன கற்களா மாத்தி அரண்மனை பாதைக்கு தேவையான அழகான தரைக்கற்களா மாத்திடுவேன். ஒரு பிரம்மாண்டமான சிலையா வர முடியலையேன்னு இந்த பாறை கவலைப்படலாம். ஆனா ஆயிரக்கணக்கான மக்கள் நடக்கிற ஒரு அழகான பாதையா இது மாறப்போகுது. நீயும் அப்படித்தான். நீ நினைச்ச ஒரு விஷயம் நடக்கலையா? கவலைப்படாதே. அந்த தோல்வி கொடுத்த காயங்களை வச்சு உன் மனசை இன்னும் உறுதியா மாத்திக்கோ. எனக்கு இது கிடைக்கலையேன்னு அழறதை விட்டுட்டு எனக்கு இது ஏன் கிடைக்கலன்னு யோசிச்சு பாரு. உனக்குன்னு ஒரு தனி பாதை கண்டிப்பா இருக்கும்.
அந்த இளைஞன் மெல்ல தன் தலையை நிமிர்ந்து சிற்பியை பார்த்தான். ஐயா, உடைஞ்சு போன பாறைய தரைக்கல்லா மாத்தலான்னு சொன்னீங்க. ஆனா என் வாழ்க்கை எப்படி சிதறி போய் கிடக்குதே, இதை வச்சு நான் என்ன பண்ண முடியும்? சிற்பி அவனை ஒரு மலை உச்சிக்கு அழைத்துச் சென்றார். அங்கிருந்து கீழே பார்த்தால் அந்த ஊரே தெரிந்தது. சிற்பி ஒரு திசையை காட்டினார். அங்கே ஒரு பிரம்மாண்டமான கோட்டை சுவர் கட்டப்பட்டு வந்தது. தம்பி, அதோ பாரு, அந்த கோட்டை சுவர் எவ்வளவு கம்பீரமா இருக்கு. ஆனா அந்த சுவருக்குள்ள கோடிக்கணக்கான சின்ன சின்ன கற்கள் இருக்கு. அந்த ஒவ்வொரு கல்லும் ஒரு காலத்துல ஏதோ ஒரு சிற்பி செதுக்கும் போது தோற்று போன கற்கள் தான். ஆனா இன்னைக்கு அந்த தோல்விகள் தான் ஒன்னா சேர்ந்து இந்த நாட்டையே பாதுகாக்கிற ஒரு பெரிய அரணா நிக்குது. சிற்பி அவன் தோளில் கை வைத்தார். உன் தோள்களும் அப்படித்தான். நீ இப்போ ஒரு சின்ன சிலையா மாற தோத்திருக்கலாம். ஆனா இந்த உலகத்துக்கு நீ ஒரு பெரிய கோட்டையா மாற போறேன்னு அர்த்தம். ஒரு கதவு அடைக்கப்பட்டா அந்த அறையிலேயே உட்கார்ந்து அழாத. அந்த அறைக்கு வெளியே ஒரு பெரிய உலகம் உனக்காக காத்துட்டு இருக்கு. அந்த இளைஞன் மெல்ல சிரித்தான். அவன் கண்களிலிருந்த கண்ணீர் மறைந்து ஒரு புதிய ஒளி தெரிந்தது. அவன் அந்த உடைந்த பாறையை தன் கையிலேயே இறுக்கமாக பிடித்து கொண்டான். அது இனி அவனுக்கு தோல்வியின் அடையாளம் அல்ல, அவன் செதுக்கப் போகும் புதிய பாதையின் முதல் கல். காலங்கள் உருண்டோடின. சுமார் 10 வருடங்களுக்கு பிறகு அதே ஊரில் ஒரு மிகப்பெரிய விழா நடந்து கொண்டிருந்தது. அந்த ஊரின் நடுவே ஒரு பிரம்மாண்டமான நூலகமும் இளைஞர்களுக்கான ஒரு பயிற்சி மையமும் திறக்கப்பட இருந்தது. அந்த கட்டிடத்தின் முகப்பில் ஒரு பெரிய கல்வெட்டு இருந்தது. அதில் எந்த தங்கமும் பதிக்கப்படவில்லை. மாறாக ஒரு உடைந்த பாறை கல் பதிக்கப்பட்டிருந்தது. அந்த கட்டிடத்தை திறந்து வைக்க ஒரு மனிதர் மேடை ஏறினார். அவர் முகம் மிகவும் தேஜஸாக இருந்தது. அவர் வேறு யாரும் அல்ல, அன்று சிற்பியின் காலில் விழுந்து அழுத அதே இளைஞன். அவன் மைக் பிடித்து பேச ஆரம்பித்தான். ஊரே அமைதியானது. இன்னைக்கு நீங்க பார்க்கிற இந்த வெற்றி நான் முதல் முயற்சியிலேயே வாங்கினதில்ல. நான் முதல் முதலா ஒரு தொழில் ஆரம்பிச்சப்போ என்கிட்ட இருந்த எல்லாத்தையும் இழந்த, தெருவுல நின்ன. ஆனா அன்னைக்கு ஒரு பெரியவர் எனக்கு கொடுத்த பாடம் தான் என்னை இங்க நிறுத்தி இருக்கு. அவர் சொன்னார், உடைந்த கற்கள் பாதையாகும் என்று.
அன்று முதல் நான் தோல்விகளை சேகரிக்க ஆரம்பிச்சேன். ஒரு பிசினஸ்ல தோற்றேனா அந்த தப்ப ஒரு கல்லா எடுத்துக்கிட்டேன். ஒரு உறவுல விரிசல் விழுந்ததா அந்த அனுபவத்தை ஒரு கல்லா எடுத்துக்கிட்டேன். இப்படி நாம் சேகரிச்ச ஒவ்வொரு தோல்வி கற்களையும் ஒன்னா அடுக்கித்தான் இன்னைக்கு நீங்க பார்க்கிற இந்த சாம்ராஜ்யத்தை நான் கட்டி எழுப்பியிருக்கேன். அவன் அந்த உடைந்த பாறையை தொட்டு சொன்னான், தோல்வி உங்களை வீழ்த்த வந்த எதிரி கிடையாது, நீங்க உயரப் போறதுக்கான ஏணி. இந்த கதை இதோட முடியுது. ஆனா உங்க கதை இப்பதான் ஆரம்பிக்குது. வெற்றிங்கிறது ஒரு இடத்துல போய் சேர்றதில்ல. ஒவ்வொரு தோல்வியையும் நீங்க எப்படி தாண்டி வரீங்கங்கிற அந்த பயணம்தான் வெற்றி. அந்த இளைஞன் அன்னைக்கே தற்கொலை பண்ணிக்கிட்டு இருந்தா இன்னைக்கு ஒரு ஊருக்கே வழிகாட்டியா இருந்திருக்க முடியுமா? நீங்க இப்ப இருக்கிற கஷ்டம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான். அதுக்கப்புறம் நீங்க சொல்ல போற கதை இந்த உலகத்தையே மாத்தலாம். 20 பாறைகள் உடைந்தாலும் 21-ஆவது சிலையாய் யானை எழுந்தது போல உங்க வாழ்க்கையிலும் அந்த ஒரு தருணம் வரும். அது வரைக்கும் உளிய கீழே போட்டுறாதீங்க. தோல்வி அடையிறது தப்பில்ல, ஆனா முயற்சி செய்யாம இருக்கிறது தான் பெரிய தப்பு. எந்த இடத்துல விழுந்தீங்களோ அந்த இடத்துல இருந்தே உங்க வெற்றி கோட்டையை கட்ட ஆரம்பிங்க. இன்னொரு நாள் இன்னும் ஒரு உத்வேகமான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் Vignesh. நன்றி, வணக்கம்.